தக்லைஃப்க்கு பிறகு எல்லோருக்கும் ஏமாற்றம் அளித்த மாதிரி சிம்புக்கும் ஏமாற்றம். ஏன்னா எடுத்த காட்சிகள் பல காட்சிகள் படத்துல இல்லை. சொல்ல போனா படத்தினுடைய கிளைமேக்ஸே வந்து கமலஹாசன் இறந்து போற மாதிரி தான் கிளைமேக்ஸ் எடுத்திருக்கிறாங்க. பட் அதை வைக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். இம்மிடியட்டா ஒரு படம் பண்ணணும், டக்குன்னு அதை வச்சு தோண்டு போயிடாம அடுத்ததாக உடனே ஒன்று ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்றாரு. வடசென்னை ஒரு பொல்லாதவன் மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்கணும் அவரும் பிளான் இருக்காரு. ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. ஒரே மீட்டிங் தான். சரி, இதுக்கு எல்லாம் ஸ்கிரிப்ட் எங்க வந்துச்சுன்னு எல்லாரும் கேட்பாங்களே. ஆல்ரெடி இவர் வந்து ராஜன் வகைரான்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்காரு. அமீர் கேரக்டர் வந்து சிறு வயதில் பண்ண சம்பவங்கள் அதை அப்படியே சிம்புக்காக சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி இம்மிடியட்டா அதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
ராம்குமார் படத்தை வந்து இப்போதைக்கு ஹோல்ட்ல வச்சிருக்காங்க. சில பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் டிராப் பண்ணி வச்சிருக்காரு. அந்த பிப்டி தேசிங்க பெரியசாமி படத்தினுடைய வேலைகள் நடந்துச்சு. இப்போ அந்த ப்ராஜெக்ட்டும் போயிட்டு இருக்கு. எல்லாம் வரிசையா லைன் அப்ல இருக்காரு. சிம்பு ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கணும், ஒரு வெற்றி ஒண்ணு கொடுக்கணுங்கிற ஒரு வெறியோட இருக்காருன்னு வச்சுங்களேன்.
ஓகே. ஆனா தக் லைஃப் படத்தோட ரிசல்ட்டுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாரோ சார்?
இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அவங்களோட டிராவல் வரா ஏறக்குறைய ஒரு ஏடி மாதிரியே டிராவல் பண்ணிருக்காரு. படம் ஃபுல்லா டிராவல் பண்ணிருக்காரு.
ஓகே ஓகே.
படமும் பெருசா போல அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம்.
உண்மையிலேயே இந்த படம் வந்து சூர்யா தான் பண்ண போறாரா, இல்லாட்டி வந்து கதாநாயகன் மாதிரி வேற யாராவது கையில போய் நிக்குமா? Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கொடுக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் சுபைர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு combo Vetrimaaran Silambarasan. So already வந்து வடசென்னை படத்துக்கு வந்து சிலம்பரசன் போடுற மாதிரி தான் பேச்சுகள் ஆரம்பத்துல போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் dhanush கிட்ட கதை வந்து படம் வந்து ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் ஆச்சு. மீண்டும் வந்து சிம்பு அவர்களும் vetrimaran அவர்களோட காம்போ சேர்ந்து ஒரு புது கூட்டணி உருவாகி ஒரு படத்தை வந்து ஸ்டார்டே பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் இப்பதான் டாக்ஸ் போச்சு, அதுக்குள்ள வந்து ஒரு ப்ரொமோஷன் ஷூட்லாம் போயிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ல பார்க்கும்போது சிம்பு அவர்கள் ஒரு பழைய விண்டேஜ் கெட்டப்ல முடியெல்லாம் கட் பண்ணிட்டு லைட்டா ஒரு ஃபங்க் மாதிரி விட்டுட்டு ஒரு லோக்கல் கையா இறங்கியிருக்காரு. கூட பக்கத்துல பார்க்கும்போது nelson வேற இருக்காரு, ஆப்போசிட்ல வந்து கவின் வேற இருக்காரு, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது vetrimaran இருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் என்னதான் நடக்க போகுது, என்ன மாதிரி கதைக்களமா இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது தக்லைஃப்க்கு பிறகு தக்லைஃபை மிகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார் சிம்பு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அந்த படத்துக்காக டிராவல் பண்ணாரு. கடைசி ரெண்டு மாசம் ப்ரொமோஷனுக்கு மட்டும் ஆல்ரெடி இந்த ராம்குமார் படத்தோடைய ஷூட்டிங்லாம் கூட தள்ளி வச்சுட்டு இந்த ரெண்டு மாசம் அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கூட போனாரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்தார். படம் நமக்கு ஒரு பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு. படம் பார்க்குறப்ப எல்லோருக்கும் ஏமாற்றம் அளித்த மாதிரி சிம்புக்கும் ஏமாற்றம். ஏன்னா எடுத்த காட்சிகள் பல காட்சிகள் படத்துல இல்லை. சொல்லப்போனால் படத்தினுடைய கிளைமேக்ஸே வந்து கமலஹாசன் இறந்து போகிற மாதிரி தான் கிளைமேக்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
ம்
பட் அதை வைக்கல.
ஓகே.
அதே போல் கமலா சிம்புக்கு நிறையா சிம்பு த்ரிஷா காம்பினேஷன் சீன்ஸ்லாம் இருந்திருக்கு, அது வைக்கல. ஓப்பனாக சொன்னால் அந்த ஒரு ஃபைட் சீன், சிம்பு என்ட்ரி, அதெல்லாம் பெரிய லென்த்தியான சீன் போல் அதெல்லாம் ட்ரிம் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே.
கமலஹாசன் போர்ஷனே இந்த நேபாளில் அவர் விழுந்ததெல்லாம் அங்கே மார்ஷல் கற்றுக்கிறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. அது எல்லாத்தையுமே கட் பண்ணியிருக்காங்க. படத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஃபுட்டேஜை வந்து கட் பண்ணி போட்டதில் சிம்புக்கு பெருசாக வெயிட்டேஜ் இல்லை படத்தில், படமும் பெருசாக போகல அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். ஏன்னா இவ்வளோ நாள் உழைச்சி அந்த படத்துக்குண்டான ரிசல்ட் நமக்கு வரலைங்கிற ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம், வருத்தம்.
உடனே இம்மிடியட்டாக ஒரு படம் பண்ணணும், டக்குன்னு அதை வச்சு துவண்டு போயிடாம அடுத்ததாக உடனே ஒன்று ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்றாரு. இது சிம்பு தரப்புல அங்கே நடந்த விஷயங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கப்பட்ட படம் வாடிவாசல், எல்லாருக்கும் தெரியும். ஆரம்பிக்கப்பட்டு ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம். அது முக்கியமான தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமா வந்திருக்க வேண்டிய படம். அது பல காரணங்கள். அப்புறம் விடுதலை ஒன்று ஆரம்பிச்சார், விடுதலை டூ முடிச்சுட்டு வரேன்னாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தாங்க. அப்புறம் மதுரையிலேயே இதுக்கு ஆஃபீஸ் போட்டாங்க. பல கட்டங்கள் போய் கடைசியில் விடுதலை டூ முடிஞ்சு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டார். வாடிவாசல், vetrimaran, surya, அமீர் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல பண்ணாங்க.
ம்
சூர்யாவுக்கும் வெற்றிமாறனுக்கும் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து போல. இவர் பவுண்டடான ஸ்கிரிப்ட் கேட்குறாரு, அதோட சேர்த்து டூ ஷூட்டிங் டேட்டு கேட்குறாரு, எவ்வளோ நாள் உங்களுக்கு டேட் வேணும் அப்படின்னு.
ஓகே ஓகே
இது ரெண்டுமே vetrimaran வந்து க உறுதியாக சொல்ல முடியல.
ம்
ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடக்கக்கூடிய கதை, அது ஒரு பீரியட் படம் அப்படிங்கும்போது அது எவ்வளோ டேட்டு சொல்ல முடியாது, அதுக்குண்டான ஆட்கள்லாம் ரெடி பண்ணணும், டேட் சொல்ல முடியாது, அது மாதிரி சீன்ஸும் அடுத்தடுத்து போகிற போகிறப்ப இம்ப்ரூவைஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால சொன்னார். சூர்யா பாருங்க அவ்வளோ நாள் டேட்டில் வர முடியாது, ஏற்கனவே நாலு வருஷம் வெயிட் பண்ணிட்டேன், அப்போ அதை ட்ராப் பண்ணிடுவோம்னு ட்ராப் பண்ணிட்டாங்க. ட்ராப் பண்ண தானும் என்ன பண்ணுறாருன்னா இது ரெண்டு ப்ராஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறது. vetrimaran ஒரு ப்ராஜெக்ட், சூர்யா ஒரு ப்ராஜெக்டை ரெண்டாக கன்வெர்ட் பண்ணுறாரு. அப்போ ஆல்ரெடி அவர் தானுகிட்ட வந்து சிம்புடைய டேட் இருக்கு, அப்போ சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறப்போ ரைட்டு ஓகே. அப்போ சிம்புவும் vetrimaran ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங் நடந்தது, சார் இம்மீடியட்டாக படம் பண்ணணும் அப்படின்னா அவரும் நான் இம்மீடியட்டாக ஒரு படம் பண்ணணும், ஏன்னா வந்து ரொம்ப லாங் லாங் எடுத்துக்கிறேன்னு எனக்கு ஒரு பேர் ஆகி போச்சு, இம்மீடியட்டாக ஒரு கமர்ஷியல் படம் ஒன்று பண்ணணும், ஏன்னா அசுரன் விடுதலைங்கிற மாதிரியான ஒரு படம் பண்ணி வடசென்னை ஒரு பொல்லாதவன் மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்கணும், அவரும் பிளான் இருக்காரு. ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. ஒரே மீட்டிங் தான் முடிஞ்சிருது. முடிஞ்ச அப்புறம் உடனே இம்மீடியட்டாக அதுக்குண்டான வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. சரி, இதுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் எங்கே வந்துச்சுன்னு எல்லாரும் கேட்பாங்களே, ஒரு நாள் மீட்டிங் நடந்திருக்கு, அடுத்த நாள்னா ஆல்ரெடி இவர் வந்து ராஜன் வகைரான்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ஓகே.
அது வந்து எப்படின்னா ஒரு வெப் சீரிஸ்க்காக பண்ணது.
ம்
அந்த ராஜன் இருக்கார் இல்லையா, அன்பு வடசென்னை ராஜன் கேரக்டர், அமீர் கேரக்டர் வந்து சிறு வயது வெர்ஷன்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல சிறு வயதில் பண்ண சம்பவங்கள், சிறு வயதில் பண்ண விஷயங்கள்லாம் அந்த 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 கேரக்டர் என்ன பண்ணுங்கிறது தான்.
ஓகே.
இந்த கென் இருக்கார்ல கருணாஸோட கென்னை வச்சு ஒரு வெப் சீரிஸ் பண்றாங்க.
ஆமாம்.
வெப் சீரிஸுக்காக ஃபுல் பவுண்டட் ஸ்கிரிப்டடா பண்ணி வச்சிருந்தது. அது அப்படி தள்ளி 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 போய் நிற்கிது. அந்த அந்த இது அப்படியே இருக்கு.
ஓகே.
அது அப்படியே சிம்புக்காக சில சேஞ்சஸ்லாம் பண்ணி இம்மிடியட்டாக அதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதுதான் இப்போ simbu vetrimaran காம்பினேஷன்ல நடிக்குது. ஆண்ட்ரியா, கவின், நம்ம எல்லாம் மொத்தம் அந்த பெரிய டீமே அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பதினாறாம் தேதி இந்த படத்தினுடைய ஒரு ப்ரோமோ ஷூட் ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அது சென்னையில் இருக்கக்கூடிய எக்மோரில் மியூசியம் இருக்கு இல்லையா, அதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஒரு ஆர்டிஸ்ட், ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வச்சு nelson, கவின் ஒரு பெரிய டீம் வச்சு இது ப்ரோமோ ஷூட் பண்ணுறாங்க.
ஓகே.
மூணு நாள் ஷூட் பண்ணுறாங்க. மூணு நாள் ப்ரோமோ முடித்தோடனே இந்த மாதம் கடைசியில் அந்த ஒரு ப்ரோமோ ப்ளஸ் அந்த படத்தினுடைய டைட்டில் மற்ற டெக்னீஷியன் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ஓகே சார், அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது சிம்பு அவர்களோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல என்னவா இருக்கு? ஏன்னா வந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் வந்து பார்க்கிங் படத்தோட டைரக்டர் பண்ண போறதா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எஸ்டிஆர் ஃபிஃப்டி வந்து தேசிங் பெரியசாமி பண்ண போறதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்போஸ் இருந்துச்சு. ஆனா வந்து எல்லாமே ட்ராப் ஆயிடுச்சா, எல்லாமே மாறிடுச்சா?
மாறி இருக்கு, ஆர்டர் மாறி இருக்கு.
ஓகே
இப்போ இந்த ராம்குமார் படத்தை வந்து இப்போதைக்கு ஹோல்டில் வச்சிருக்காங்க. அது டான் பிக்சர்ஸ்க்காக பண்றது. அதில் சின்ன எல்லாருக்கும் தெரியும் சில பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் டிராப் பண்ணி வச்சிருக்காரு, ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு.
ஓகே ஓகே
டிராப்னு கூட சொல்ல முடியாது, ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு. அந்த ஃபிஃப்டி தேசிங்க பெரியசாமி படத்தினுடைய வேலைகள் நடந்துச்சு. ஆல்ரெடி அதை வந்து ஒரு நாலு நாள் ப்ரொமோ ஷூட்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் இப்போ லண்டன் போயிட்டு வந்திருக்காரு. அந்த படத்தோட டிஏஜிங் ஒர்க்லாம் லண்டன்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த ப்ராஜெக்ட்டும் போயிட்டு இருக்கு. இது முடிச்சோன்னே இமீடியட்டா பண்ணுவார். அதுக்கடுத்து அஸ்வந்த் மாரிமுத்து ஒரு படம், அது ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. எல்லாம் வரிசையா லைனப்ல இருக்காரு.
ஓகே.
இமீடியட்டாக இந்த படம் நல்ல ஒரு காம்போ செட் ஆயிருக்கு, உடனே ஆரம்பிக்கலாம்னு இந்த படம் எல்லா ப்ராஜெக்ட்டுமே அந்த வே போயிட்டு இருப்பாரு. அஸ்வந்த் அந்த படத்துக்குடைய ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்காரு. தேசிங்கு அந்த படத்தினுடைய அந்த ப்ரோமோலாம் ஷூட் பண்ணிட்டு அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. ராம்குமார் வந்து இப்ப இந்த படம் முடிஞ்சோடனே ஒரு கேப்ல பண்ணலாம்னு இருக்காரு. வேற ஒரு ப்ரொடியூசர் பண்றாங்க. இதெல்லாமே லைனப்ல இருக்கு.
அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது vetrimaran வந்து வாடிவாசல் படத்துக்கு மேல பெரிய ஒரு நம்பிக்கையோட இருந்தாரு. ஒரு prestigious project of Tamil cinema, our dream project நிறைய சொல்லிட்டு இருந்தாரு. சூர்யா அவர்களுக்கும் அவருக்கு vetrimaran அவர்களுக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறதுனால ஸ்கிரிப்ட் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, ப்ராஜெக்ட் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. உண்மையிலேயே இந்த படம் வந்து சூர்யா தான் பண்ண போறாரா, இல்லாட்டி வந்து கதாநாயகன் மாதிரி வேற யாராவது கையில போய் நிக்குமா?
இல்ல இப்போதைக்கு அந்த படம் இல்லை, இந்த வருடத்தில் இல்லை.
ஓகே
ஏன்னா இந்த படம் முடிச்சுட்டு வர்றதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரும். இந்த படம் வேற ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த வருஷம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்களா, இல்ல வேறு வேறு ஹீரோக்களும் அந்த ஸ்கிரிப்ட்ல பண்றதுக்கு ஆசைப்படுறாங்க. அருண் விஜய் மாதிரியான ஆட்கள்லாம் கூட இந்த டிராப்னா அந்த ஸ்கிரிப்ட் நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு நாள் டேட்னாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி சில ஹீரோஸும் ட்ரை பண்றாங்க. அவங்க வந்து சூர்யாவும் vetrimaran திருப்பி சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தான்.
ஓகே. ஆனா தக் லைஃப் படத்தோட ரிசல்ட்டுக்கு அப்புறமா வந்து சிம்பு அவர்கள் வந்து கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாரா சார்?
கொஞ்சம் நல்லாவே அப்செட் தான்.
நல்லாவே அப்செட் தான்.
ஏன்னா ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு பெருசா கை கொடுக்கலங்கும் போது எல்லாருக்கும் அந்த வருத்தம் இருக்கத்தானே செய்யும்.
கண்டிப்பா.
பட் அதுல இருந்து டக்குன்னு வேற பக்கம் ஜம்ப் ஆகி அடுத்த ப்ராஜெக்ட் போயிட்டார்ல, அதுதான் பெரிய விஷயம்.
ம் ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு பெரிய நம்ம ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம், இவ்வளோ உழைச்சிருக்கிறோம், இவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கிறோம், பார்த்து எவ்வளோ பெரிய க பெரிய டெக்னீஷியனோட பண்ணியிருக்கோம், அந்த படம் பெருசாக ரிசல்ட் வரல அப்படின்னு ஒரு சோர்ந்து போய் உட்காந்துடாம டப்புன்னு ஓகே அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போங்கிறதான் ஸ்மார்ட்டான மூவ்.
ம் ஓகே.
அதை கரெக்டாக மூவ் பண்ணுறான். டக்குன்னு vetrimaran மாதிரியான ஒரு பெரிய டேரக்டரோட ஜாயின் பண்ணி பண்ணுறது உண்மையிலே பெரிய ஒரு ஸ்மார்ட்டான மூவாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ஓகே சார், இப்போ வந்து சிம்பு அவர்கள் ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் லேட்டாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குற்றச்சாட்டு வந்து எப்பவுமே அவர் மேல நிரந்தரமா இருந்துகிட்டே இருக்கும். பட் இப்போ உண்மையிலே வந்து மாறிட்டாரா?
இதெல்லாம் பழைய கதை. இது ஷூட்டிங் லேட்டாக வருவார் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் பழைய கதை. இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அவங்களோட டிராவல் வரா ஏறக்குறைய ஒரு ஏடி மாதிரியே டிராவல் பண்ணியிருக்காரு. படம் ஃபுல்லாக டிராவல் பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே.
ரெண்டு மாசம் படத்தோடைய ப்ரொமோஷனுக்கு அவங்களோட இல்லை கமல்ஹாசன் மாதிரியான ஒரு பெரிய டேரக்டர் ஹீரோவோட ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அதெல்லாம் இந்த அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இல்லவே இல்லை.
ம்
அது பழைய காலத்தில் நடந்த சம்பவத்தை ஒன்றும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பெல்லாம் சிம்பு ஒரு ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கணும், ஒரு பெரிய ஒரு வெற்றி ஒன்று கொடுக்கணுங்கிற ஒரு பெரிய ஒரு வெறியோடு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அதனால தான் நிறைய ப்ராஜெக்ட் கமிட் பண்ணி வச்சிருக்காரு, ஓடிட்டே இருக்கிறாரு, அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ன்ற மாதிரி பண்றாரு.
ஓகே
நீங்க சொல்ற அந்த கதையெல்லாம் ஒரு ஒரு ஒன்ஸ் அப்பான் டைம் நடந்த கதைகள் அதெல்லாம்.
ஓகே ஓகே சார், நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.